திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் சுட்டறுத்தல் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த சுட்டறுத்தல் பாடல்ல மாணிக்க வாசகர் இறைவனோட பெரும் கருணையை நினைச்சு என்னோட உடலும் உயிரும் உள்ளமும் உருகலையே அப்படின்னு மனம் வருந்தி பாடியிருக்காரு. கங்காதரா, ஜடாதரா, ரிஷபாரூடா, மகாதேவா அப்படின்னு யாராச்சும் உன்னை அழைக்கிறத கேட்டா கேட்ட மாத்திரத்திலே உன்னோட அன்பர்கள் பக்தி பரவசம் அடைகிறாங்க. பெரிய அருவி விழுகிற பாறை இடுக்குக்குள்ள யாராச்சும் தலைகீழ மாட்டிக்கிட்டா எப்படி உயிர் தப்பிக்க திணறுவாங்க, அது மாதிரி உன்னோட அன்பர்கள் உன்னோட அருளை பெறணும்னு துடிச்சிட்டு இருக்காங்க. ஆனா நீ அப்படி இருக்கிற அன்பர்களை எல்லாம் விட்டுட்டு சிறியவனான என்ன வந்து ஆட்கொண்டாயே. உன்னோட இந்த கருணைய நினைச்சு நான் உள்ளங்கால்ல இருந்து உச்சந்தலை வரை இருக்கிற என்னோட உடல் உறுப்புகள் எல்லாம் மனமாவே மாறி உனக்காக உருகி இருக்கணும். ஆனா நான் உனக்காக உருகலையே. என்னோட உடம்பு முழுசும் கண்களா மாறி கண்ணீர் வெள்ளமா பாஞ்சிருக்கணும். ஆனா அப்படி அளவு இல்லையே. என் தந்தையே, என் நெஞ்சம் என்ன கல் நெஞ்சமா? அதனால தான் உருகலையோ? என்னோட கண்கள் இரண்டும் மரக்கட்டையா? அதனால தான் வறண்டு கிடக்குதோ? இல்ல என்னோட வினைதான் கொடியதா அப்படின்னு மாணிக்க வாசகர் இறைவனை நினைச்சு உருகலையே அப்படின்னு மனம் வருந்தி பாடுறாரு. ஊனும் உயிரும் உள்ளமும் உருகலையே அப்படின்னும் தன் நெஞ்சை கல் நெஞ்சு அப்படின்னும் மாணிக்க வாசகர் ஏன் சொன்னாரு அப்படின்னு பார்ப்போம். மாணிக்க வாசகர் திருப்பெருந்துறைக்கு வர்றாரு. குருவை பாக்குறாரு, குரு கிட்ட போறாரு, குருவை வீழ்ந்து வணங்குறாரு, திருவடி தீட்சை பெறாரு. திருவடி தீட்சை பெற்ற உடனே அவருக்கு கிடைச்ச அந்த இறை அனுபவத்தை அவரால தாங்க முடியல. எலும்ப தொலைக்கிற மாதிரி இருக்கு. அவரோட உடலும் உயிரும் உள்ளமும் அப்படியே உருகி நிக்குது. இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு நிலைய அவருக்கு கிடைக்கவே இல்லை. ஆனா குருவடி தீட்சை பெறாமலே நிறைய அன்பர்கள் கங்காதரா, ஜடாதரா, ரிஷபாரூடா, மகாதேவா அப்படின்னு உன்னோட பேரை கேட்டாலே பக்தி பரவசத்துல மூழ்கி போறாங்க.
யாராச்சும் பெரிய அருவி விழுகிற பாறையில தலைகீழா மாட்டிக்கிட்டு தொங்குனா அவங்க உயிர் பிழைக்க எப்படி திணறுவாங்க? அது மாதிரி நிறைய அன்பர்கள் உன்னோட அருளை பெறணும் அப்படின்னு துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தீவிரமான பக்தி நம்ம கிட்ட இல்லையே அப்படின்னு மாணிக்க வாசகர் நினைச்சிருக்கணும். ஒருவேளை இவங்கள மாதிரி பெயரை கேட்டதும் உள்ளம் உருகி நிற்கின்ற அனுபவம் நமக்கு கிடைச்சிருந்தா என்ன ஆகியிருக்கும் அப்படின்னு மாணிக்க வாசகர் யோசிக்கிறார். அந்த அன்பர்கள் மாதிரி நம்ம இருந்திருந்தா நம்ம உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை உள்ள எல்லா உறுப்புகளும் மனசா மாறி உருகி நின்றிருக்கணும்ல. உடம்பெல்லாம் கண்ணா மாறி கண்ணீர் வெள்ளம் மாதிரி பாய்ஞ்சிருக்கணும்ல. ஆனா எதுவுமே நடக்கலையே. ஒருவேளை நம்ம நெஞ்சம் என்ன கல் நெஞ்சமா இருக்குமோ? நம்ம கண்கள் காஞ்ச மரக்கட்டையில செஞ்சதா இருக்குமோ? அப்படின்னா என்னோட வினை அவ்வளவு கொடியதா இருந்திருக்கணுமோ அப்படின்னு அந்த அன்பர்கள் மாதிரி உடலும் உயிரும் உள்ளமும் உருகி நிற்கலையே அப்படின்னு மனசு வருந்தி பாடியிருக்காரு மாணிக்க வாசகர். ஏன்னா இந்த உருக்கம் குருவடி தீட்சைக்கு அப்புறம்தான் மாணிக்க வாசகருக்கு வருது. அதனாலதான் மாணிக்க வாசகர் நம்ம நெஞ்சம் கல் நெஞ்சமா அப்படின்னு மனம் வருந்தி பாடுறாரு. வெள்ளம் தாழ் விரிசடையாய் விடையாய் விண்ணோர் பெருமானே என கேட்டு வேட்ட நெஞ்சாய் பள்ளம் தாழ் ஒரு புனலில் கீழ்மேலாக பதைத்திருக்கும் அவர் நிற்க என்னை ஆண்டாய்க்கு உள்ளம் தாழ் நின்று உச்சி அளவும் நெஞ்சாய் உருகாததால் உடம்பெல்லாம் கண்ணாய் அண்ணா வெள்ளம் தான் பாயாததால் நெஞ்சம் கல்லாம் கண்கினையும் மரமாம் தீவினையினர்க்கே அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.